உடனுக்குடன் செய்தி வெளியாகி இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்து கொண்டிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்து கொண்டிருப்பதை நாம் உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விழுப்புரம் அருகே உள்ள கோலியனூர், வளவனூர், காணை, முண்டியம்பாக்கம், விக்கிரவாண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழை வெளுத்து வாங்குவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், விழுப்புரம் பகுதிகளில் கனமழை பெய்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் தற்போது கோடை மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. விழுப்புரம், கோலியனூர், வளவனூர், திருவெண்ணெய்நல்லூர், காணை, முண்டியம்பாக்கம், விக்கிரவாண்டி, கஞ்சனூர், கெடார், அனந்தபுரம், அப்பம்பட்டு, செஞ்சி உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் சாலைகளிலும் தாழ்வான இடங்களிலும் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதை நாம் நேரடியாக காண முடிகிறது. தொடர்ந்து பெய்து வரும் கோடை மழையின் காரணமாக கடந்த இரண்டு மாதங்களாக சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கத்தால் நிலவி வந்த கடும் வெப்பம் தணிந்து மலை பிரதேசங்களில் இருப்பதை போன்றதொரு குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இது விழுப்புரம் மாவட்ட மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. வாகனங்கள் முன்னே செல்ல முடியாத அளவுக்கான பலத்த மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் சாலைகளிலும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. சண்முகவேல்.
விரிவான தகவலுக்கு நன்றி பரணிராஜ்.